தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னதான் வந்து இது தமிழ்நாடு அப்படின்னாலே வந்து இது திராவிட பூமி, பெரியார் மண்ணு, கடவுள் மறுப்பு இருக்கின்ற பகுதி அப்படின்லாம் வந்து தொடர்ச்சியாக ஒரு பக்கம் இவர்கள் உருட்டிட்டு இருந்தாலுமே அதிக கோவில்கள் கொண்ட ஒரு பகுதியாக தமிழ்நாடு இந்த இந்திய நிலப்பரப்பில் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றுகிறது இல்லை. அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்குமே வந்து அதற்கு பஞ்சம் இல்லாத அளவுக்கு தான் வந்து மக்களுடைய வழிபாடுகளும் வந்து தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்குது. ஒருபடி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா சித்திரை திருவிழாவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டுங்க. மாதம் மாதம் ஏதாவது ஒரு திருவிழாவை தொடர்ச்சியாக தமிழ்நாடுல வந்து ஏதாவது பண்டிகை கொண்டாடிட்டு தான் இருக்கிறோம். மற்றபடி பார்த்துட்டோம் அப்படின்னா ஆங்காங்கே வந்து சில அந்த ஆடி திருவிழாக்களாக இருக்கட்டும், சித்திரை திருவிழா இருக்கட்டும், தை மாதமாக இருக்கட்டும், மாசி மகமாக இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக எல்லா விடயமே வந்து இங்கே வந்து கொண்டாடப்பட்டு தான் இருக்கிறது. இருந்த பொழுதுலுமே இங்கு பாஜகவை உள்ள விடாமலே வந்து தற்காப்பு வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையுமே பார்க்கிறோம். அனைவரும் வரவேற்கத்தக்க விடயமாக அது மாறி நின்றதுங்க. இதுல எல்லாம் மாற்றுகிறது இல்லை. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல என்னதான் வந்து நம்ம திராவிட அரசியல் பேசினாலையும் கடவுள் மறுப்பு பேசினாலையுமே இதை தமிழ்நாட்டில் வந்து நம்மளால வந்து இங்க பூர்த்தி பண்ண முடியல, அதாவது வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியல அப்படிங்கிறத வந்து திராவிட கட்சிகளே உணர்ந்து விட்டார்கள் அப்படிங்கிறது அவருடைய அரசியல் நிலைப்பாடெல்லாம் வச்சு நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ இந்த மாதிரியான நிலையெல்லாம் வந்து ஆனால் சீமான் உள்ளிட்டவர்களே ஆரம்ப காலகட்டங்களில் வந்து திராவிட கொள்கையில் இருக்கும் பட்சத்தில் அந்த டைம்ல பார்த்தோம் அப்படின்னா கடவுள் மறுப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டாங்க திராவிடத்தில் இருந்தப்ப. ஸோ இதெல்லாம் வந்து நன்கு தெளிந்து உணர்ந்த பிறகு தமிழ் தேசிய பாதை தேர்ந்தெடுக்கும் பொழுது இங்க வந்து அவங்களுக்கான வழிபாடை வந்து அவங்களோட விட்டு கொடுப்பது தான் சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து தெளிந்து எங்களுடைய மூதாதையர்கள் வந்து நாங்கள் வந்து வழிபடுவது வந்து தவறு இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து பேச தொடங்கினார். ஸோ அங்கே அதோட விளைவாக பார்த்தோம் அப்படின்னா முருகனுக்கு வேல் எடுத்ததா இருக்கட்டும், எங்களோட முப்பாட்டுன்னு சொன்னதாக இருக்கட்டும், மாயோன் என்று சொன்னதாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்துலேயும் நம்ம வந்து பார்க்க முடியுங்க அந்த பிரதிபலிப்பை. ஸோ கடைசி கட்டமாக இது எங்கே வந்து நின்றுருக்கு அப்படின்னா திமுக போன்ற முக்கிய கட்சிகளே வந்து முருகனுக்கான ஒரு மாநாடு எடுக்க போகிறோம், அதுவும் பழனியில மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்த போகிற அளவுக்கு வந்து நின்றுருக்குது அப்படிங்கிறது வியப்பக்குரிய விடயமாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சூழலில் நாம் தமிழர் கட்சி நாங்களும் வந்து அதற்கு சளைச்சவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் ஒன்பதாம் தேதி நாங்களும் ஒரு மாநாடு அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாநாடு அறிவிச்சிருக்காங்க. இந்த மாநாடை பார்த்துட்டு அப்படின்னா உலக நாடுகள்லேயே வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஐநா சபையிலிருந்தே பழங்குடி மக்களுக்கான ஒரு நாளாக வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் வந்து சொல்ல இருக்கிறாங்க, கொண்டாட இருக்கிறாங்க. அதன் பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா தருமபுரியில குறிப்பாக இந்த பகுதி பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியோட மாநாடு அப்படின்னாலேயே வந்து இந்த பக்கம் திருச்சி, சென்னை இப்படி தானே எடுப்பாங்க, ஏன் தருமபுரி தேர்ந்தெடுத்தார்கள் அப்படிங்கிற கேள்வி கூட இருக்கலாம். ஸோ அங்கே அந்த பகுதியை எடுத்து பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா கிழக்கு தொடர்ச்சி மலையா இருக்கட்டும், அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையா இருக்கட்டும், இரண்டு மலைகளும் அதிகமாக இருக்கின்ற பகுதி தமிழ்நாடு தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இரண்டு மலையிலுமே இருக்கின்ற ஒரு பகுதியாக அந்த தமிழ்நாடு இருக்கிறது. அதனால கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வந்து இடையான ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க வந்து இந்த மாடை வந்து போட இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த மாநாடு நடத்துறது யாரு அப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை சார்பாக இது நடத்தப்படுகிறது. நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு பாசறைங்க. இவங்க முன்னெடுக்கின்ற இந்த விடயம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வைரலான ஒரு விடயமா மாறி இருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரியான அந்த சூழல்ல இங்க வந்து முருகனை கையில் எடுத்திருக்கார்கள் திமுக அப்படிங்கிறதையுமே ஒரு பக்கம். என்னதான் கடவுள் மறுப்புலாம் ஒரு பக்கம் அவங்க பேசியதுனாலுமே கடைசி கட்டமாக அண்ணன் சீமான் எடுத்த அரசியெல்லாம் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம் வந்து இவனுக்கு மட்டும் எப்படி கூட்டம் கூடுது அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து தெளிந்து இந்த விடயத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்களும் சற்றும் சளைத்தவர்கள் இல்லை அப்படிங்கிறதுனால இதையும் மீண்டும் அவர் கையில் எடுத்திருக்காருங்க.
ஐயா கேப்டன் துரை அவர்களுடைய தலைமையில் இந்த கூட்டம் அப்படிங்கிறது பிற்பகல் மூன்று மணி அளவில் ஒன்பதாம் தேதி வந்து கூட்டம் இருக்கிறார்கள். இடமுமே வந்து இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆரூர் பகுதியில் வந்து இந்த கூட்டம் அப்படிங்கிறது கூட்டம் இருக்கிறது அப்படி சொல்லியிருக்காங்க. கச்சேரி மேடு அப்படிங்கிற இடத்துலங்க. வாய்ப்புள்ள நபர்கள் தவறாமல் கலந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கவனம் தெரிவிங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.